வைக்கும். நாங்கள் கேட்டதே அதுதான். நியாயங்களை சொல்லி, நடந்ததை சொல்லி, நாங்கள் என்ன செய்யவிருக்கிறோம் என்பதை சொல்லி நல்ல தீர்ப்பு தாருங்கள் நாட்டு மக்களே என்று தான் கேட்டோம். அந்த வகையிலே மக்கள் தங்களுடைய உணர்ச்சிகளை பிரதிபலித்த போது நான் சென்ற இடங்களெல்லாம் வரவேற்பு கொடுத்ததும், எங்களுடைய உரைகளை கேட்டதும், பின்னர் அவர்கள் நாங்கள் கிளம்புகிற போது அனுப்பி வைத்ததும் மிகுந்த நம்பிக்கை தந்தது. முதலமைச்சர் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவருடைய சுற்றுப்பயணம், அவருடைய உரைகள், அதுபோல் தம்பி உதயநிதியினுடைய சூறாவளி சுற்றுப்பயணம், எங்களை போன்றவருடைய சுற்றுப்பயணம் எல்லாமே பெரிய அளவிலே மக்களிடம் ஒரு நல்ல விளைவை உருவாக்கியது. எனவே அவர்கள் சொல்லலாம், தமிழ்நாட்டை பொறுத்தவரை மிகுந்த நம்பிக்கையோடு சொல்கிறோம். இதெல்லாம் அதீத நம்பிக்கை இல்லை, தேர்தல் நம்பிக்கையும் இல்லை. அனுபவ ரீதியாக சொல்வது 40 தொகுதிகளும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம்.
கடந்த தேர்தல் காட்டிலும் இப்போ வந்து இந்த பாஜக தலைவர்கள், தேசிய தலைவர் எல்லாருமே இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. இது அந்த அவங்களுக்கு எந்த அளவுக்கு பயன்?
இந்த அக்கறை ஏன் முன்னால் வரவில்லை என்பதுதான் எங்கள் கேள்வி. வெள்ளம் வந்தது, புயல் வந்தது, அப்பொழுதெல்லாம் யாருமே வந்து எட்டி கூட பார்க்கவில்லை. நமக்கு தேவையான உதவிகளை செய்யவில்லை என்பதோடு வரவில்லை என்பது. இப்போது வந்தார்கள் என்றால் தேர்தல் நிமித்தமாக வருகிறார்கள். தேர்தலுக்காக வருவது என்பது கூட தவறு என்று சொல்ல முடியாது. ஆனால் அக்கறை என்பது நாங்கள் காட்டுவது போல எல்லா நேரங்களிலும் இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் மட்டும் மக்களை அணுகுவது, அந்த நேரத்தில் அவரிடம் கேட்பது என்பது அது ஆதாயத்தை தேடுவதாக அர்த்தம். மக்கள் மீது அக்கறை என்பது அவருடைய எல்லா நிலைகளிலும் நாங்கள் இருக்கிறோம் என்ற நம்பிக்கையை தருவதுதான். அந்த நம்பிக்கையை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ எலெக்ஷனுக்காக வரதா சொல்கிறீங்க சார் பாஜக தலைவர்கள். அப்படி பார்க்கும்போது கேலோவுக்கெல்லாம் நீங்கள் போய் கேட்டு உதயநிதி ஸ்டாலின் போய் நேராக பிரதமரை கூப்பிட்டாரு. அப்போல்லாம் ஏன் கூப்பிட்டாங்க? இப்போ அவர் பிரதமர்
கூப்பிடக்கூடாது என்பதில், அதாவது ஒரு மாநில அரசு ஒன்றிய அரசோடு இணக்கமாக நாங்கள் உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். அது எங்களுடைய கொள்கை, அதுதான் எங்களுடைய முழக்கமும் கூட. ஆக மரபு நிமித்தமாகவும் மரியாதை நிமித்தமாகவும், நீங்கள் காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அண்ணா எதிர்கட்சி, அண்ணாவுடைய தொகுதிக்கு அவர் வந்து நிகழ்ச்சிகளை எல்லாம் தொடங்கி வைத்திருக்கிறார். ஆக இதெல்லாம் ஒரு ஜனநாயக நாட்டிலுடைய கண்ணியம், மரபு. எனவே அவர் நாங்கள் எதிர்கட்சி என்பதால் பிரதமரை மதிக்கவே கூடாது என்பது அல்ல. அது அரசாங்க ரீதியாக அரசாங்க அலுவல்களின் ஒரு கட்டமாக இவர் அழைத்தார், அவர் இருந்தார், அதுவெல்லாம் வேறு, இது வேறு.
2004, 2016, 2019 பார்த்தீங்கன்னா ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப கம்மி தான் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். ஆனால் அசம்பிளி எலெக்ஷனில் கூட வருது. என்ன காரணம்னு நீங்கள்?
இல்லை, இந்த முறை அதிகமாக என்ன அந்த அவேர்னஸ் என்று சொல்லக்கூடிய விழிப்புணர்ச்சி மிக அதிகமாக வந்திருக்கிறது. அரசாங்கம் செய்கின்ற அந்த பிரச்சாரம் மட்டும் இல்லை, மற்ற அளவிலும் மக்கள் வெகுவாக உணர்ந்திருக்கிறார்கள். இப்போதெல்லாம் உங்களை போன்ற ஊடகங்களில் வருகின்ற செய்திகள், அதில் நடைபெறுகிற விவாதங்கள், முக்கியமாக சமூக வலைத்தளங்களில் பெரிய அளவிற்கு மக்களுக்கு அரசியலை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. எல்லோரும் அதை பற்றி தெளிவாகவே எல்லோரையும் பற்றி உணர்ந்திருக்கிறார்கள். அதனால் வாக்களிப்பது என்பது ஒரு இன்றியமையாத கடமை. நாங்கள் கூட அதைத்தான் சொன்னோம். இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் நான் வாக்குகள் சேகரிக்கிற போது சொன்னதே, கருத்துக்களை சொன்னதோடு ஒருவருடைய கடமையும் உங்கள் கையிலே ஒரு வாக்குச்சீட்டை கொடுத்து உங்கள் நாட்டை யார் ஆள வேண்டும் என்பதை நீங்கள் சொல்லுங்கள், அது உங்களுடைய உரிமை என்று சொல்கிறார்கள். நீங்கள் சுதந்திரமாக வாக்களிக்கலாம், உங்களுடைய வாக்கு ரகசியம் பாதுகாக்கப்படும். எனவே நீங்கள் தயவு செய்து வாக்களியுங்கள், ஆனால் நியாயத்தின் பக்கம் என்ற வேண்டுகோளை வைத்திருக்கிறோம். அது மக்களிடம் இருக்கிறது.
பாஜக பிரச்சாரம் மேற்கொள்ளும் போதெல்லாம் 400 இடங்களுக்கு மேலே வரும் அப்படின்ற தொடர்ந்து அழுத்தி சொல்லிட்டே வராங்க.
சொல்வதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆளா ஒவ்வொருவரும் தேர்தல் நேரத்தில் அதை சொல்வார்கள். அதற்கு நிறைய பழமொழிகள்லாம் இருக்கின்றன. அது இப்போது தேவையில்லை. நம்பிக்கை என்பது எல்லோருக்கும் உண்டு. ஆனால் அவருடைய நம்பிக்கை இந்த தடவை பொய்க்கும். காரணம், மக்களுடைய 10 ஆண்டு கால அனுபவம், நிறைய தெளிவு பெற்றிருக்கிறார்கள். எங்கள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை எங்களுடைய ஆட்சி, எங்களுடைய முதல்வரின் அணுகுமுறை, எல்லோருடைய உழைப்பு, இதெல்லாம் ரொம்ப பெரிய மக்களிடம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
பணப்பட்டுவாடாங்கிறது சர்வசாதாரணமாக இருக்கு சார் கடந்த காலங்களில். இப்போ இந்த எலெக்ஷனில் யார் ஒரு சில இடங்களை தவிர மற்ற யாருமே பணம் கொடுக்கல, வாக்காளர்கள் பணம் கொடுக்கல. அதை
மகிழ்ச்சி அடையுங்கள். இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான நிலைமை வருவது குறித்து நாம் மகிழ்ச்சி அடையத்தான் வேண்டும். மக்கள் வாக்களிப்பது அவர்கள் உரிமை என்று சொல்கிற போது அது நான் சொல்வேன், விற்பதற்கும் அல்ல, விரக்தியில் வீசி எறிவதற்கும் அல்ல, உங்களுடைய உரிமையை பயன்படுத்துவதற்கு, உங்கள் அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதற்கு என்று. எனவே அப்படிப்பட்ட ஆரோக்கியமான நிலை வளர்வது வரவேற்கத்தக்கதுதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.